தோழனோடு இளமை பேசேல். மனிதன் எவ்வளவுதான் நட்பு வச்சிருந்தாலும் நம்ம பிரச்சனைகளை அடுத்தவன் கேட்டோன்னு நம்மளை என்ன செய்வான்? தேவையில்லாமல் நம்மளை கேவலமாக நினைப்பான். புரியுதா? அவனுடைய கெத்தை தான் மறைச்சு காட்டுவானே தவிர நம்முடைய நிலைமையை பார்க்க மாட்டான். அது ஒரு தோழமை அல்ல, அது சும்மா சாதாரணம். உடுக்கை இழந்தவன் கைபோல அங்கே இடுக்கன் களைவதுதான் நட்பு. அதான் உண்மையான நட்பு. நண்பனுக்கு வந்த துயரம் தனக்கு வந்ததாக நினைத்து உடனே ஓடி வந்து உதவக்கூடியதுதான் நட்பு. அந்த நட்புங்கிறது வேற, முதல்ல நான் சொன்ன நட்புங்கிறது வேற. முதல்ல நான் சொன்னது காரிய நட்பு, இப்போ சொன்னதுதான் உண்மையான நட்பு. உன்னுடைய டாக்குமெண்ட் எல்லாமே நான் வந்து படித்து பார்த்தேன். உன் பக்கத்தில் நியாயம் இருக்கு. ஆனால் இரண்டு பேர்கள் தேவையில்லாமல் உன்னுடைய உள்ளத்தில் குழப்பத்தை உருவாக்கி வழக்குகள் பதிவு செய்து போலித்தனமாக டாக்குமெண்ட்டை உருவாக்கி பிரச்சனையை கொடுத்துருக்காங்க. அவன் விட்னஸை வந்து பேபேவை கொடுத்து செட் பண்ணி வச்சுருக்கான். ஆனால் உன்கிட்ட உண்மையான விட்னஸ் இருக்குது, அது டம்மியாக இருக்குது. வெற்றியாக்கி தந்தா போதும்ல, கால் வந்துட்டுவான். கருப்பசாமிக்கு தம்பி வா. உன்னுடைய அப்பன் பேர் என்ன பேருடா? எங்க இருக்காரு? சரி ஓகே. கண்ணமுடு இந்தா எல்லாம் ஜெயிச்சு தரேன், வெற்றி ஆகிடும். வேற என்னப்பா வேணும்? ஆறு மாதம் கழிச்சு நடக்கும். போயிட்டு வா. லிஸ்ட்டில் இருக்கும் உன் பேர். சூப்பர் ஆகிடும். சென்னைக்கு போய் வீணாக போய் பார்க்காத, இயல்பாகவே வந்து சேர்ந்துடும். கருப்பசாமிக்கு மகன் தான் பெற்ற பிள்ளையை பற்றி மன வருத்தப்பட்டு கேட்டு வந்தது யாரு? அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் வாழ்க்கையிலே. என்ன வேலை பார்க்கிறேன்? காசில்லாதவன் வாழ்க்கையிலே. காலம் தாயும் தந்தையும் ஆன போதிலும் வரான். வாங்க. எத்தனை பிள்ளைகள்மா? எத்தனை பிள்ளைகள்?
பையன் இருக்கிறாங்க. தொழில் நஷ்டம் போச்சு.
ஒண்ணுங்க.
இன்னும் கல்யாணம் ஆகலைங்க. வருமானம் இல்லை. வருமானம் வந்து போய்
கண்ணை முடுப்பா தம்பி, கண்ணை முடுறா.
அவர்
ஒன்றும் வேண்டாக்கா, பொறுக்கா உக்கா. ஆ நீ இரு, நீ கால் வந்துட்டு வா. கண்ணு பிடிச்சாச்சு ஒன்று.
கேரளா வந்து பஸ் ஸ்டாண்டு போகிறேன். பஸ் ஸ்டாண்டு
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. இரண்டே முக்கால் ஆண்டுகள் சனி பகவானுடைய துணையால் உன்னுடைய தொழிலில் நஷ்டமும் உன்னுடைய பற்றைக்கும் உன் இடத்துக்கு போனாலே மனதுக்கு பிடிக்காத வெறுப்பும் வேதனையுமா இருக்கும்.
இருக்கிற பதினாறு இருக்கிறேன்.
அதே மாதிரி நிறைய மனிதர்களால் உனக்கு மன இடைஞ்சல் சம்மந்தமான பேச்சும் நட்பும் உன்னை குழப்பமாக்கிக்கிட்டு இருக்கு. அதனால இங்கே இருக்கலாமா அல்லது இந்த தொழிலை லாக் பண்ணிட்டு வேற எங்கேயாவது போய் சம்பாத்தியம் விட்டு வரலாமா அப்படிங்கிற சில சிந்தனைகள் உன்னை இப்போ குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கு. வீட்டுக்குள்ள ஒழுங்கான அன்ன ஆகாரம் எடுக்காமல் சதா காலகட்டமும் டென்ஷனாகவே இருந்து ஒரு ரிலீஃப் இல்லாத மனநிலையில இப்போ உட்கார்ந்துருக்க. நம்ம பிள்ளைக்கு எதுவும் ஆபத்து வந்துருமோ, தன்னிலையா எதையாவது குழப்பம் பண்ணிக்கிடுவானோ அப்படிங்கிற பயம் உங்க அம்மாவுடைய மனசுக்குள்ள. அந்த அளவுக்கு நீ டென்ஷன் பண்ணிக்கிறதுங்கிறது தான் அர்த்தம். புரியுதா? அதனால பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருக்கியா? எடுக்கலாமா? எடுத்துருந்தியா? சரி, கால் வந்துட்டு வா. அமைதி ஏன் கலங்குகிறாய்? உங்கள்கிட்ட இருந்து நகைகளை வாங்கிட்டு போறவங்க பணம்லாம் ஒழுங்கா இன்னும் தந்து முடிக்கல. அதெல்லாம் மெல்ல இருந்து வசூல் பண்ணணும். புரியுதா? இந்த தொழிலையே வளமாக்கி தரேன். இன்னும் ஒன்றரை ஆண்டுகளுக்கு மனக்குழப்பம் இல்லாமல் இரு. அதுக்கு அடுத்து பாஸ்போர்ட்டுக்கு ஒரு வேலிசனை போட்டு உன்னை வாழ வச்சு தருவேன். உன் கடனை தீர்த்து தரேன். நல்லா இருக்கு. வேற என்ன வர வச்சு தரேன்ப்பா. கவலைப்படாத. கருப்பா காப்பாற்று. சரி, இப்போதைக்கு நடக்காது தம்பி, தை மாதம் நடக்கும். நீ நினைச்ச பொண்ணு நடக்காது, நாங்கள் நினைக்கிற பொண்ணு தான் நடக்கும். சந்தோஷமா போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அப்படியா? அப்படியா? சொத்துக்கள் சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்து வந்தது யார்? நீங்க டாக்குமெண்ட். சொத்து என்னது? தோட்டம் இருக்கா உங்களுக்கு? உங்களுக்கு வீடு கட்டணும். ரெண்டு பேரும் யார் யாரு? என்னைய வந்து தெளிவாக பேசுங்க. ரெண்டு பேரும் ஒன்றா கேட்க வந்தீங்களா, தனியாக கேட்க வந்தீங்களா? அப்போ நீங்கள் இங்கே இருங்க, நீங்கள் கேட்கலாம். சாமி காலில் விழுங்க. எத்தனை வீடு? நீங்கள் எத்தனை வீடு பேசியிருக்க? மொத்தம் மூணு வீடு விற்பனைக்கு கிடக்கு. சரிதானா? காலில் விழுந்துட்டு வா. நீங்கள் வந்துருங்க. ஒரே கேள்வியில் அடித்து வெளியே தூக்கி எறிஞ்சு சாப்பாடு போட்டு கால் வந்துட்டு வரலாம். உட்காரலாம்.
எப்பா உன் பத்திரத்து மேலே எனக்கு ஒரு சின்ன குழப்பம் இருக்கு. டாக்குமெண்ட் யார் பேருக்கு வச்சிருக்கிய? உன் பேருக்கு வச்சிருக்கிய. நீ விற்கிறதுக்கு யாரெல்லாம் கையெழுத்து பண்ணும்? ஒரே ஆள் தானே. பிள்ளைகள்லாம் எங்கே இருக்கு?
என்னுடைய சொத்து
உங்கள் சொத்துனாலும் அவங்க கையெழுத்து பண்ணுமே.
வேண்டியது
அப்படியாப்பா?
நிறைய பேர் கட்டி
அப்படியா?
நம்ம கட்டி இருக்கிறாரு
எனக்கு தெரியும், ஒரு பில்டர்ஸ் சரிதானா?
ஆமாம்,
அது எனக்கு தெரியுது. ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் எனக்கு கொஞ்சம் மனசுக்குள்ள சங்கடம் தோணுதுப்பா. ஆனால் உன் பிள்ளைகளை கொஞ்சம் கன்சல்டிங் பண்ணிட்டு செய், சரியா? ஒன்று ரெண்டு மூணு நாலு வைகாசி மாதம் ஏழாம் தேதி அன்னைக்கு அட்வான்ஸ் வாங்கி தரேன், வெற்றி ஆகிடும். பல லட்சம் கிடைக்கும். நீ வாப்பா. உனக்கு என்ன செய்யணும்?
வீடு க கட்டி வச்சு கட்டி இருக்கிற நான் விற்கணும். நானும் பேசுகிறேன்.
உன் வீட்டை விற்கிறதுக்கு ஒன்றே முக்கால் மாதங்கள் ஆகும். ரைட்டு தானே? வெற்றி ஆகிடும். இந்தா சந்தோஷம்.
காலேஜ்
ஓகே பண்ணிட்டாங்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அப்படியா? அப்படியா? டாக்குமெண்ட் சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்து வந்துட்டாங்க. என்னைக்குமே சொல்றேன், உத்தரவுல சொல்றேன் கேட்டுக்காங்க. ஒருத்தரை கூப்பிட்டா நீங்க நண்பர்களா வந்தாலும் சம்பந்தப்பட்டவர் மட்டும்தான் வரணும். கூட வந்திருக்கோங்கிறதுக்காக நீங்க உள்ள வார்த்தையை விடக்கூடாது. அந்த இடத்துல வந்து என்ன செய்யும்? தெளிவு கிடைக்காம போயிடும். அடமானத்தில் இருக்கா? மீட்டு தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. போனா போடுங்க. அந்த இடம் உனக்கு தாண்டா. ஆனா அதை வந்து உன்னைய பிரெயின் வாஷ் பண்ணி உன்கிட்ட இருந்து வெளியே தூக்கிறதுக்கு நினைக்கிறாங்க. அதை உன் உரிமையை வாங்கி தரேன், உன்னைய வாழ வச்சு தரேன். நல்லா இருக்கும். தீர்த்து பண்ணிட்டேன். கர்மசாமிக்கு அடுத்த வாரம் வந்து என்னைய பார்ப்பான். ஆமா. காரைக்கால் அடுத்த அழைப்பு இருக்கா?
காரைக்கால் பக்தர்களாக காரைக்கால் செல்லை வந்து சைடில் போடுங்க. அருள்வாக்கு சொல்லும் போது எந்த இடையூறும் ஏற்படக்கூடாது.
கால் வந்துட்டு வாமா. சொந்தம் என்ன பந்தம் என்ன ஒப்புக்கு தானடி. சம்சாரம் ஒரு மின்சாரம். நல்ல பாட்டு. என்னென்ன அருமையான பாட்டா இல்லையா? வாங்க, உட்கார முடியாதுல்ல உங்களுக்கு? கால் வந்துட்டு வாங்க.
உன் பிள்ளையவும் மருமகளையும் இணை பிரியாம நிம்மதியா வாழ வச்சு தந்தா போதுமா? உன் உள்மனதுக்குள்ள இருக்கிற ஒரு வேதனைய நான் சொல்லணும்னு விரும்புதேன். அந்த மருமகளுடைய மனநிலைகளுக்குள்ள சில தவறான எண்ணங்களும் மனோநிலைகளும் இருக்கு. அந்த மனநிலைகளுக்கு குடும்பம் ஒத்துழைத்து போய்கிட்டு இருக்கு. அதனுடைய தைரியத்துல உன் பிள்ளை மேல இருக்கக்கூடிய பாசம், பற்று, மரியாதை புறாவும் அழிஞ்சு போச்சு. அந்த மனநிலைகளை திருப்பி ஒழுக்கமான வழிகளுக்கு வர வைத்து வாழ வைத்திருந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வாங்க. அதே மாதிரி அவளை சொன்ன சொல் கேட்கவும் வைப்போம், பழக்க வழக்கத்துல நன்மையும் ஆக்குவோம். உன் பிள்ளைக்கு தொழில் சம்பந்தமான முன்னேற்றத்தை கொடுத்து செம்மையாக வாழ வைத்து இருவரையும் ஓரிடத்தில் வசிக்கும்படி ஆக்கி தந்தா போதுங்களா? ரெண்டும் ஒண்ணு போல கால் வந்துவாங்க. கர்மசாமிக்கு இந்தாப்பா, உன் எண்ணம் போல் உன் பிள்ளைகள் ஆனந்தமாக ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழும். செல்வாக்கா நானே எழுது. கருப்பசாமிக்கு காரமடை.
சத்தம் போடாம இருங்க.
இமை பொழுதேனும் இருந்திட வேண்டும் எனதரசே, காரிருள் வேளையில் நீ இருந்தால். நான் பாடுற பாட்டு எதை பாட்டு தெரியுமா உனக்கு? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். தீராத கடனால பொல்லாத அவப்பேரும் திரத்தியாரால இடைஞ்சலும் பட்டு இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. இவங்கள்ட்ட மாட்டிக்கிட்டோம்னு சொன்னா குடியிருக்கிற இடம் கைவிட்டு போயிருமோ அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம் உங்க உள்ளத்துல இருக்கு. எப்படியாவது கருப்பசாமி எங்களுக்கு பணத்தை தந்து இந்த கடனை தீர்த்து எங்களை வாழ வச்சு தரணும்னு கேட்குறீங்களா? கால் வந்து கருப்பசாமிக்கு சர்வமாயிருமா? ஆகட்டும். ஜெய் ஜெய் ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு.
பணம் நிறைய கிடைக்கும். உன் கடனை தீர்த்து தாரேன், உன் பிள்ளையும் ஆரோக்கியமாக்கி தாரேன். இந்தாப்பா, வேற என்ன வேணும்? அந்த பிரச்சனை பூரா தீர்ந்தாச்சு. போயிட்டு வரலாம். அடி கூட்டு போ, சாப்பிட்டு போ, சாப்பாடு முடிச்சுட்டு போகலாம். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு சிவகாசி
சிவகாசி பக்தர்கள் சிவகாசி.
காலை விட்டு வரலாம். மாணிக்க வீணையே மரகத பதுமையே வைரத்தில் தோய்ந்த மரமே. காளியம்மா வராளே, எங்க பாருக்கா? ஆ சரி, வேற என்னப்பா வேணும் உனக்கு? பக்கத்துல வா, கண்ணை மூடு பாப்போம். அந்த இடம் உனக்கு கிடைச்சாச்சு, வெற்றி ஆயிரும். நல்லா இருப்பா, ஆனந்தமா நடக்கும். குழந்தை கேட்டு வந்தவங்க வேற வேணுமா? பேத்தி வேணுமா?
ஐயா என்ன கொடுத்தாலும் சரியா.
உன் பிள்ளைகள் எங்கம்மா? இந்தா, வெற்றியுடன் பாக்கியத்தை தந்திருக்கிறேன். கொஞ்சம் விளையாட குழந்தையும் உண்டு, உன்னுடைய மருமக்கள் எல்லாரும் ஆனந்தமாக இருப்பார்கள். வேற என்ன வேணும்? அவனை கூட்டுவா, சரியா இருக்கும். ஆனந்தம் அடைவாய் மகளே. கர்மசாமிக்கு சரி, தன்னுடைய தொழில் சொந்தமாக மன வருத்தம் அடைந்து வந்தது. என்னென்ன தொழிலு? அப்படியா? கால் வந்துட்டு வரலாம். சிவகாசி சிட்டியை தாண்டி வெளியே போகுது குதிரை. எங்கே இருக்கு வீடு? இப்போ சிவகாசிக்கு உங்களுக்கு என்ன தொடர்பு? இங்கே இல்லை. பார்த்தேன், உள்ளுக்கு இல்லையே. உனக்கு சிவகாசியா? கால் விட்டு வா. சொந்த பந்தம் என்றும் வீட்டுக்காரர் எங்க இருக்காருமா? என்ன வேணும் உனக்கு? பக்கத்துல வா. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், குட்டி குட்டி தெருவா இருக்கு உங்க ஏரியா. என்ன லாஸ்ட்ல பார்த்தேன் ஒரு ஓடை இருக்கு, ஒரு சின்ன பில்டிங் இருக்கு. அது பக்கத்துல போய் பார்த்தேன், உன் வீட்டுக்குள்ள கொஞ்சம் கடனும் மனவேதனையும் நடந்துகிட்டு இருக்கு. பிள்ளைய பத்தி என்ன மன வருத்தம் வேணும் உனக்கு? கண்ணை மூடுமா? இன்னொரு தரம் காலில் விழுட்டு வா. என்னப்பா கருத்தாரு? மனதாலும் ஆரோக்கியத்தாலும் உன் குடும்பத்துக்குள்ள அடிக்கடி பிரச்சனை நடக்கும். செய்வன வைவன கோளாறுகள் எதுவுமே இல்லை. தேவையில்லாம சிந்திக்க வேண்டாம், எல்லாம் வெற்றியாகி தரேன். நல்லா கருப்பசாமிக்கு மணி ஒன்றா இருந்தா அதுக்கு என்ன செய்ய முடியும்? சாமி சொன்னா தான் உண்டு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு என்ன பேருதானா? யாருன்னு காட்டி பார்ப்போம். எங்க இருக்காங்க? சொல்லிட்டாங்க. சரி, கூப்பிட்டா சரி வராது கருப்பசாமி. சரி, ஓகே. திருநெல்வேலி சுந்தரம் சார், திருநெல்வேலி எந்த இடம் உங்களுக்கு? இது யாரு? என்ன பயில் ரெக்கார்ட்ஸ் காமிக்கிறதுக்கு உங்களுக்கு எதுவும் பயில் ரெக்கார்ட்ஸை காணலையா? கணவன் மனைவி இருங்க. சர்டிபிகேட் சம்பந்தமாக யாரும் கேள்வி கேட்டு வந்திருக்கீங்களா? சர்டிபிகேட் பயில் சொந்தமாக கேள்வி கேட்டு வந்திருக்கீங்களா? திருநெல்வேலியில இருந்து சர்டிபிகேட் அல்லது தொழில் சொந்தமாக வேலைக்கு அப்ளை பண்ணவங்க வேலை ஆ வாயா, என்னையா விஷயம்? அதுக்கு என்ன பயில் ரெக்கார்ட்ஸு?
வேலை, வெளிநாட்டுக்கு வேலைக்கு
ஆ
பசங்க ஆனால் கொடுத்தா தம்பியா
கால் வந்துட்டு வா. இது யாரு? நீங்க அங்க வந்து இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. இருக்கு, இங்க ஆரம்பிச்சாங்க. இந்தியாவில் தொழில் ஆரம்பிக்க வேண்டாம். வெளிநாட்டிலேருந்து உனக்கு வந்து அழைப்பு வருது. நீ கொடுக்கப்பட்ட விசா சம்பந்தமா நீ கொடுக்கப்பட்ட விஷயத்தை எடுத்தாச்சு, வெற்றியாக கிடைக்கும், பிரச்சனை இல்லாமல் இருப்ப. தன்னுடைய வாழ்க்கையில் பிரிவா உறவான்னு கேட்டு வந்தவங்க கால் விட்டு வரலாம். திருமணம் சம்பந்தமா கேட்டு வந்தது யாரு? யாருக்குக்கா? கால் வந்துட்டு வாமா. என்னம்மா? அப்பாவுக்கு உட்கார முடியாது. உன்னுடைய கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன்.
திருச்செந்தூர் கீழே உட்காந்து
வல்லநாட்டு சுவாமி அவர்களுடைய ஆசீர்வாதம் உன் குடும்பத்துக்கு கிடைக்கும். அதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியலன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ஒரு சித்தருடைய ஆசீர்வாதம் தேவைப்படுகிறது என்பதை உணர்த்துகிறேன். ஆறு மாத காலங்கள் இயல்பான வாழ்க்கைக்கு மாறுபட்ட நிலைகள் இப்போ நடந்துகிட்டு இருக்கும். இந்த வாழ்க்கை தொடரும் என்பது உண்மை. இதுல எந்த பிரிவும் வராம காப்பாத்தாங்க. வேற என்ன வேணும் உனக்கு? அதையெல்லாம் மாற்றி தாரேன், தைரியமாறு. ஒரு வருஷத்துக்கு இந்த இடத்த விட்டு நீ மாறவே கூடாது.
மாற்றி போட்டா வீடியோ எடுக்கும்.
அப்படி மாறினால் நீயாக உன் வாழ்க்கையை முடித்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு தோன்றும். அதனால ஒரு வருஷத்துக்கு இங்கே தான் இருக்கணும். கால் புரியுதா?
ஒரு வருஷம் எங்கே இங்கே தான்
இப்ப நிரந்தரமா எங்க இருக்காங்களோ அங்கேயே இருக்கணும். இடம் மாறி போகக்கூடாது. அவர் எங்க இருக்காரு?
அவரு மதுரையில் இருக்காரு.
வருவார். நீ மதுரைக்கு போக வேண்டாம். கால் பொறுமையா இருக்கும். கருப்பசாமிக்கு நீ நினைக்கிற பழக்க வழக்கத்துல ஒரு குழப்பம் அவருக்கு நடக்கும். மனம் திருந்தி உன்னோடு வந்து இருக்குவார், வெற்றி அடைவார். சந்தோஷமா இருக்கு. திருமணம் சொந்தமா கேட்டு வந்தவங்க கால் வந்துட்டு வாமா. பணம் வர வந்திருக்கா? யாருப்பா பணம் வரணும்னு சொன்னாங்க? எவ்வளோ பணம்? வாங்க, இன்னொரு தடவை கால் வந்துட்டோம்.
விளக்கு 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 ஆமாம், எங்களுக்கு வச்சுருந்தோம்.
கட்டுமலைக்கு போய் பார்த்தேன்.
அங்கே இருப்பாங்க, அங்கே போங்க அப்படி நாங்கள் காத்தாடி மாமி
சியாமலா தேவி அம்மன் கோயில் எங்கே இருக்கா?
நான்
எங் எங்க இருக்கு?
அப்படியே ஒரு சின்ன சின்னதாக
அந்த அம்மா கோயிலை தாண்டி தான் உங்க வீட்டுக்கு போகணும்.
குட்டி ஸ்பேனா நமக்கு ஆமாம்,
ம்? எக்காளம்மன் கோயிலும் இருக்கு. காலில் எக்காளம்மன் கோயிலும் சியாமலா கோயில்.
கரண்ட் கொடுக்காம கேபிள் போடணும். இல்லைன்னா குட்டியாக இருக்கும். ஆமாம், கொண்டாந்து நம்ம நேருக்கு வச்சுக்கணும்.
வாமா, உன் பிள்ளைக்கு மாலை எடுத்து கொடுக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு.
டவர் நேருக்கு மட்டும் வச்சுக்கணும். அதை அப்படி வேஸ்ட் விட்டால் எல்லாம்
வைகாசி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு உட்பட ரெண்டு ஜாதகம் நல்ல ஜாதகம் வரும். அதுல ஒரு ஜாதகத்தை உன் குடும்பத்துக்கு வரதா ஆக்கி தந்துடுவேன். ஆனா உன் பிள்ளை அதுக்கு சம்மதிக்குமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. அப்படி இல்லைன்னா நமக்கு மீறி யாரையும் கூட்டு வந்து வச்சிருவாரோ அப்படிங்கிற பயமும் வரும். அந்த நிலைகள் மாற வைகாசி இருபத்தி ஒன்பது வரை டைம். பொறுமையாயிரு. வார வெளி போய் அடுத்த வழி மீண்டும் என்னை வந்து பார். கால் வந்துட்டு வாமா. என்ன குழப்பம்? நல்ல பிள்ளை. கருசாமிக்கு ஆத்துக்குள்ள இறங்கி பார்த்தா சுடமரசாமி இருப்பார். அதானே மாத்தி தரேன் போ, நல்லா இருக்கும். கால் வந்துட்டு வாக்கா. திருநெல்வேலி எங்க இருக்கீங்க? ஒன் டூ
அந்த கீழே ஒரு செப்பு, அந்த கருப்பு கலரில் அது அது அது
ஆமா,
அது வெளியே வந்து நம்ம
பழையங்காலத்து மாட்டு வண்டி கிடக்கு, மாரியம்மன் கோயில் இருக்கு.
ஒரு கால் வந்து சும்மா
இருக்கோ கால்.
ஒரு காலம் போட்டு ஒரு கால் போட்டு ஒரு காலம் செல்லு
ஞான பெருந்தகையே வருக.
அது பெரிய கம்பெனி, நல்ல கம்பெனி.
சும்மா சரளமா பேசி உங்கள்கிட்ட ரூபாயா மடக்கிட்டாங்களே, உண்மையா? அந்த பணத்தை வாங்கி தந்தா போதுமா? போலீஸுக்கு புகார் கொடுத்தியா? பக்கத்துல வா. செஞ்சது உன் குற்றம் தானே? இந்தா, அடுத்த வாரம் வரும்பொழுது அவன் போட்டாவை கொண்டு வா, உன் பணத்தை வாங்கி தந்துடுறேன். வெற்றி விடு, கவலைப்படாம இரு. எல்லாரும் போய் உட்காருங்க, வாரேன். மணி ஒன்று ஆஃப் பண்ணுங்கண்ணே.
ஆமாம்.